மேக்கப் சுத்தமாக மேக்கப்பே போடாமல் இருக்குது. அதுதான் வந்து உங்கள் வீடியோவில் பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, கொஞ்சோண்டு தலையில் ஒரு பூ கூட இல்லை. அந்த அளவு மேக்கப்லாம் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
மேக்கப் அப்ப பண்ண மாட்டோம்.
நகை இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு பூ இல்லைன்ற அதுக்கு எதனா பின்னாடி எதனா ஒரு விஷயம் இருக்கா?
என்ன முடிஞ்சு. அது அப்படி இல்லையா, நாங்கள் வந்து மேக்கப் பண்ணலாம்.
Okay okay
அந்த கௌரவம் கெடிக்கலைன்னா அந்த கல்யாணமே அந்த பொண்ணு வளர்த்து கூட பிரயோஜனம் இல்லை. எங்க ஜாதியில அது மாரி.
okay okay okay
ஏன்னா பொண்ணுங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வளர்ப்பாங்க.
ஓகே.
சிரமப்பட்டு வளர்த்ததுக்கு நாம தான் பையன் வீட்டுக்காரர் தான் பொண்ணு வீட்டுக்காரருக்கு கொடுக்கணும்.
ம்
அவங்கள நான் கட்டியிருக்கேன்
மணி கண் மணி
ம் ஆமாம், கீரை.
கருப்பு மணி, கீரை மணி. எங்கள் பழைய வழக்கங்கள், எங்கள் தாத்தா முப்பாட்டை எல்லாரும் கடைப்பிடிக்கிற விஷயம் என்னன்னா, நான் எவ்வளோ தான் நகையில போட்டாலும் இந்த கருமணி அளவுக்கு அந்த ஃபேமஸ் அது மாதிரி இருக்காது.
ம்.
அது
அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel RM Cookings and Vlogs. இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற குருவிமலை என்ற ஊருக்கு வந்து வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் வந்து ஒரு நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வந்து இது கல்யாணம் பண்ணாங்க. அந்த கல்யாணம் பண்ண வீடியோவை வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு திவ்யாவுடைய சேனலில் வந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க வீடியோ, லாங் வீடியோவை. அதே வந்து நம்ம சேனலில் போட்ட ஒரு ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ வந்து 3 மில்லியன், அதாவது 31 லட்சம் பேர், 3.1 மில்லியன்னாக்கா 31 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அப்படி வந்து அதை பார்க்கும்போது நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து அதில் வந்து ஒரு நண்பர் வந்து என்ன சொன்னாருனாக்கா, சரி இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, இவ்வளோ லைக் பண்ணியிருக்காங்க, நிறைய கமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த தம்பதியை போய் நேரடியாக பார்த்து மீட் பண்ணி ஒரு பேட்டி எடுங்க, அவங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தார். சரி, அதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கும், நமக்கும் வந்து நல்ல கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க தேடி வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குரிய குருவிமலை என்ற ஊருக்கு வந்து அந்த தம்பதி வெங்கடேசன் மற்றும் தேவயானை எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் பார்த்து அவங்க கருத்து தெரிவிச்சிருக்கீங்க. அவங்கள பார்த்து இன்றைக்கி வந்து பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ அவங்கள வந்து இங்கே தான் இருக்காங்க. அவங்கள பார்த்து அவங்க வந்து இந்த வீடியோ அவங்க பார்த்துருக்காங்க, அதெல்லாம் கமெண்ட்லாம் படிச்சிருக்காங்க. அதை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, மேற்கொண்டு வந்து அவங்க திருமணம் வந்து நிறைய சடங்குகள்லாம் வந்து வித்தியாசமான சடங்குகள்லாம் வந்து பண்ணதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் டவுட்டு கேட்டிருக்கீங்க. திவ்யா வந்து கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருப்பாங்க, இவங்க வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து அந்த விளக்கம் நம்ம கொடுக்க போகிறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய விஷயம் வச்சுருக்காங்க பேசுகிறதுக்கு, நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ அவங்கள போய் மீட் பண்ணி பேசலாம். ஓகே, வணக்கம். வணக்கம் வெங்கடேசன்.
வணக்கம்,
உங்கள் பேரை சொல்லி அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா, என் பேர் வெங்கடேசன்.
என் பேர் தெய்வானி.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குருவிமலை கிராமத்தில் வசிக்கிறோம். அண்ணன் வந்து முத்துராமலிங்க அண்ணன் வந்து அன்னைக்கு வந்து வீடியோ பிடிச்சாங்க. நம்ம திவ்யாவோட சிஸ்டர், அவங்க என் சிஸ்டர் தான். அவங்க யூடியூப்பில் போட்டாங்க. 30 லட்சம் பேருக்கு மேலே அவங்க வந்து பார்த்தாங்களாம். அவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு முறை நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி.
என்னென்னா, நம்ம திருமணம் எப்படி நடக்குதுன்னா, நம்ம நம்ம எப்படி பண்ணுறோமோ எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், கிராண்டாக கூட பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, எங்கள் தாத்தா முப்பாட்டாங்க எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தை தள்ளி ஒரு இடம் சூஸ் பண்ணிப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க சாமியும் எங்கள் சாமியும் எடுத்து வந்துடணும். எடுத்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு 10 10 மீட்டர் டிஃப்ரெண்ட்டாக உட்கார வச்சுருவாங்க. அப்படி உட்கார வச்சுட்டு பொண்ணோட வீட்லேயும் பையனோட வீட்லேயும் முதல்ல உட்கார வச்சு ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசுவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பால் குடி கொடுக்கணும். நீங்கள் எப்படி அவங்க அவங்க பொண்ணு வீட்டுக்காரர் வந்து நீங்கள் வாங்குறீங்களோ, நாங்கள் வந்து பையன் வீட்டுக்காரர் வந்து பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட கொடுக்கணும். கொடுக்கும்போது மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, சித்தப்பா எல்லாரும் இருப்பாங்க. அதே மாதிரி என் கல்யாணத்துக்கு என் மாமா, மச்சான், சித்தப்பா எல்லாரும் வந்தாங்க. என் சித்தப்பாவோட முன்னிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் நரிக்குறவர் காலனி மானாமதியில் வசிக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு பஞ்சாயத்து தலைவரும், வயலூர் கிராமம் அமிர்தம் என்கிறவர் அவரும் ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு 4 பஞ்சாயத்து தலைவர் வந்து அங்கே வந்து ஒரு பஞ்சாயத்து மாதிரி போட்டு நாங்கள் பரிசம் போட்டோம். பரிசம் போட்டதுலேயே ஸ்டார்டிங்கில் என்னன்னா, நாங்கள் வந்து அவங்களுக்கு பால் குழி கொடுக்கணும். பால் குழி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பால் குழினா அவங்க அம்மா அப்பா வந்து அவங்களுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சுருப்பாங்க.
பால் குழினா என்ன இது ஆக்சுவலாக? ஓகே
ஏன்னா பொண்ணுங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வளர்ப்பாங்க.
ஓகே.
சிரமப்பட்டு வளர்த்ததுக்கு நாம தான் பையன் வீட்டுக்காரர் தான் பொண்ணு வீட்டுக்காரருக்கு கொடுக்கணும்.
ஓஹோ, நாங்கள் வந்து பொண்ணு வீட்டில் வந்து சீதனம், பால் குழின்ற சீதனம், வரதட்சணையா?
சீதனம் வரதட்சணை பால் குழின்னு சொல்லுவோம்.
வரதட்சணை ஏன் சொல்கிறீங்க நீங்கள் பால் குழின்றீங்க? ஓகே.
நாங்கள் வரதட்சணை அவங்களுக்கு தான் கொடுக்கணும், பொண்ணு வீட்டுக்காரருக்கு கொடுக்கணும்.
நீங்கள் தான் மாப்பிள்ளை வீடு தான் பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கணும். சரி சரி.
ஏன்னா எங்களதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பொண்ணுங்களுக்கு சில விஷயத்துல நிப்பாட்டிடுவாங்க கொஞ்சம் மேல் இடத்துல.
ஆ. ம்
ஏன்னா பொண்ணு நினைச்சாதான் எல்லாமே, கஷ்டப்படுறதும் அவங்க தான், குடும்பத்தை வழி நடத்துறதும் அவங்க தான், எல்லாமே அவங்க தான். அதனால நாங்கள் வந்து பொண்ணு கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்காக நாங்கள் அவங்களுக்கு பணமாக கொடுப்போம், இல்லை நகையாக கூட கொடுப்போம், இடமா கூட கொடுப்போம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கொடுப்போம். கொடுத்துட்டு பரிசம் போட்டுவோம். பரிசம் எப்படி போடுவோம்னா, ஒரு வெத்தலையும் ஒரு 2 பாக்கு வச்சுட்டு அவங்க மாமா மச்சங்களுக்கு நான் கொடுக்கணும், எங்கள் மாமா மச்சங்களுக்கு அவங்களும் கொடுப்பாங்க. மாற்றி மாற்றி பரிசம் பண்ணிப்போம். பரிசம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து சில உடைகள், எங்கள் இதில் ஒரு சில உடைகள் இருக்குது. கூரைப்படவை, அதுக்கப்புறம் வேட்டி, வேட்டினா வேட்டி சட்டை, ஒரு வேட்டி வந்து மார்பு மேலே போட்டுக்கணும்,
சட்டை போடுவாங்க,
ம்.
ஒரு வேட்டி கட்டிக்கணும். நாங்கள்
சட்டை போடுவாங்க.
பார்த்துருக்கோம், கல்யாணத்தில் பார்த்துருக்கோம். ஆமாம் ஆமாம். ம்
மொத்தம் 3 வேட்டி மாற்றி போட்டிருப்போம் நாங்கள்.
ம் ம்
அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு கூரை புடவை கொடுத்துருவோம்.
ம்
கூரை புடவை கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா, முதல்ல வந்து திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி பரிசம் போட்டுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் கட்டிட்டு தாலி கட்டும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அது வந்து கருப்பு கயிறு ஒன்றும் இருக்கும், அவங்கள நான் கட்டியிருக்கேன்.
ம் ம்.
மணி கண் மணி
ஆமாம்.
கருப்பு மணி, கீரை மணி.
கீரை
எங்கள் பழைய வழக்கங்கள், எங்கள் தாத்தா முப்பாட்டா எல்லாரும் கடைப்பிடிக்கிற விஷயம் என்னன்னா, நான் எவ்வளோ தான் நகையில போட்டாலும் இந்த கருமணி அளவுக்கு அந்த ஃபேமஸ் அது மாதிரி இருக்காது.
ம்.
அது போட்டதா எங்கள் நரிக்குறவர் மக்களுக்கு ஒரு இதான்ப்பா நரிக்குறவர் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நாங்கள் அதில் வந்து அது ஒரு மணி மாதிரி இருக்கும். அந்த மணி பேர் என்னன்னா கிண்ணி போட்டுன்னு சொல்லுவாங்க.
கின்னி புட்டு.
நம்மளால முடிஞ்சா வாங்கி வைக்கலாம், நம்மளால முடியலையா இந்த கருமணி கட்டலாம்.
கின்னி புட்டுன்ட்டு ரொம்ப காஸ்ட்லி, அது விலை உயர்வா அது.
காசு இல்லைன்னா அது 1 கிராம் 2 கிராம் இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
அது முதல்ல அது கூட வாங்காத அளவுல இருந்தாங்க.
ம் ம்
இப்போ நாள் பட நாள் பட தான் வாங்க முடிஞ்சா வாங்கி போடுவாங்க.
வாங்கி போடலாம்.
ஆனா எங்களால வாங்க முடியும், நாங்க போடல. ஏன் காரணம்னா எங்க தாத்தா முப்பாட்டெல்லாம் இந்த கருமணி தான் முதல்ல தாலியா கட்டினது.
கருமணி விலை வந்து குறைவா இருந்தாலும் மதிப்பு ஜாஸ்தி. மதிப்பு ஜாஸ்தி.
மதிப்பு ஜாஸ்தி.
ஆமா.
அது இல்லைன்னா பெண்களுக்கு மதிப்பே இல்லை.
மதிப்பே இல்லை.
எங்க நரிக்குறவர்ல இதுதான் தாலி மெயினான விஷயம்,
நரிக்குறவர்ல தாலி அது
கருமணி தாலி. ஓகே.
கருமணி.
தமாசு கூட யாரும் கேட்டு கட்ட மாட்டோம்.
அதுக்கப்புறம் தான் சட்டையோ ட்ரெஸ்ஸோ, அதுக்கப்புறம் அந்த தாலிக்கு அப்புறம் அந்த கருமணிக்கு மேலதான் மற்ற இடத்துல அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. அதனால அப்படி ஒரு தாலி கட்டும்போது நாங்கள் வந்து மீசி மாதிரி, நாங்கள் வந்து மீசி மாதிரி தடுவோம். அது கருப்புல இதில் பார்த்துருப்பீங்க, பேஸ்ட் வளர்க்குற மாதிரி வளர்க்குவோம்.
ஆமா, ஆமா. பல்லு விளக்குறது. ஆமா, ஆமா, ஆமா.
நான் வந்து அவங்களுக்கு இது பண்ணி விடுறது, அவங்க வந்து எனக்கு
அது என்ன? அது இது கருப்பா இருக்கிறது என்ன? அது கெமிக்கல் மாதிரி இருக்குது. என்ன அது எப்படி தயார்?
கெமிக்கல் இல்லைன்னா அது சாதாரண ஒரு பல் வலிக்கு போடுற மருந்து. அது அந்த மருந்து போட்டா சில நேரத்துல வந்து அந்த வலி போயிடும்,
ஓஹோ! ஆ, ஆ. ம். ம்,
சுத்த பல்ல இருந்தா நல்லா
சொத்த பல் இருந்தா நல்லாயிடும்.
ம், ம், ம்.
அந்த மருந்து அது போட்டா கருப்பாயிடும், அந்த கிருமியெல்லாம் வெளியே
ம், ம். கருப்பாயிடுது. ஆமா, ஆமா.
முக்கியமா
எடுத்துரும்.
சரி, சரி, சரி.
கல்யாணத்துக்கு அதான் முதல்ல யூஸ் பண்ணுவாங்க.
அது பாரம்பரியப்பா எங்க தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கல்லு மாதிரி ஒடிச்சிட்டு அது கல்லு தான், கல்லு கல்லு சொல்லும், அது கல்லு மாதிரி யூஸ் பண்ணாங்க.
ம்.
அது போக போக நாள் பட அடைவுல அது வந்து ஒரு பவுடர் ஆயிடுச்சு.
ம். பவுடர் ஆயிடுச்சு. ஆ.
அது முதல்ல வந்து எங்க மச்சங்காரர் தான் என்ன என்ன இது பண்ணி விடுவாரு.
சரி.
அதுக்கப்புறம் நான் என் பொண்டாட்டி பண்ணி விடணும்.
நீங்க எந்த காரணத்துக்காக பண்ணி அது பண்றதுனால என்ன?
அது கருப்பு இருந்ததா அது வந்து கல்யாணத்துக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
ஆ. ஓ! அந்த அதாவது அந்த மருந்து வந்து பல்லுல தேய்க்கும்போது அது கருப்பாகணுமா?
சாமி கருப்பாகணும்,
இப்ப எப்படி வந்து மருதாணி கையில வச்சா செவத்தா வந்து
அப்பதான் அவங்களுக்கு மேரேஜ் ஆனதே அர்த்தம்.
செவத்தா சிவப்பாகுதோ
மருதாணி வந்து வைக்கிற செகப்பா வந்ததுன்னா நல்லா பாசம் அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது
அந்த மாதிரி நீங்க அந்த மருந்து பல்லுல வைக்கும்போது கருப்பா மாறணும்.
பாச கருப்பா மாறும்.
ஓகே, ஓகே, ஓகே.
சார் உங்கள வந்து அது மருதாணி, எங்களது இது மாதிரி போடுவோம் சார்.
ம், ம்.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓஹோ! அது வந்து எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்கன்றது தெரிஞ்சுது கருப்பா.
அது மாதிரி அதுக்கு ஏத்த
பாசமா
ஓ!
மாதிரி அது எவ்வளவு எவ்வளவு
சரி, சரி.
கொஞ்சம் அந்த கருப்பு எவ்வளவு பல்லுல இருக்க போது அதை பார்க்கும்போது
கருப்பாகுதோ அந்த அளவுக்கு
ம்.
அவங்க கல்யாணம் ஆகி போச்சு. மற்ற பொண்ணுங்களுக்கு ஜென்ஸுக்கு பார்க்கும்போது கூட இவருக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னு பார்த்து கொஞ்சம் மரியாதை நடத்திக்குவாங்க.
ம்.
அதுதான் எங்க பரம்பரை பரம்பரையா நம்ம
நடந்துக்குவாங்க. ஓ!
அதே மாதிரி அது பர்மனெண்ட்டாக இருக்காது.
சரி, சரி, சரி. ம், ம், ம்.
கொஞ்ச நாள் ஒரு பர்மனெண்ட்டாக இருக்காது,
ஒரு 5 நாள் 6 நாள்.
ம்.
கொஞ்ச நாள் ஒரு 20 நாள் 30 நாளுக்குள்ளெல்லாம் அது போயிடும்,
அது பேஸ்ட் தடவுன தடவுன அதே மறைஞ்சு போடும்.
அது அப்படியே நிக்கும்.
ஆமா,
மறைஞ்சிரும்.
அப்படியே இந்த ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சிரும்.
ஒரு 20 நாள் 30 நாள் மறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்கா.
நம்ம ஓட்டு போடுறதுக்கு மை வைக்கிற மாதிரி.
ஆமா, அதே அதே
மை வைக்கிற மாதிரி அதே தான்.
மை வைக்கிற மாதிரி. ஆ, சரி, சரி.
அது கல்யாணத்துக்கு அதை நம்ம யூஸ் பண்ணுவோம்.
அப்படி நிறைய விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து மீசி தடவிட்டு தாலி கட்டிட்டு மீசி எங்க இதுல சொல்லுவோம், வெளியே அதுக்கு நிறைய பேர் இருக்கு.
ம், ம். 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 அது பேர் என்ன மீசியா? மீசி. ஓகே, ஓகே. ம், ம். ம், ம்.
அப்படி பண்ணும்போது அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவோம்னா, நாங்க வந்து அரித்தி எடுப்போம்.
ம். ம். ம், ம்.
ஆரத்தின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
நீங்க ஆரத்தின்னு சொல்லுவீங்க, நாங்க அருத்தின்னு சொல்லுவோம்.
அரித்திங்கிறீங்க. ஆ, ஆ.
அருத்தி என்னன்னா, பொண்ணோட அம்மா வந்து மாப்பிள்ளைக்கும் எடுக்கிறது அது, அதான் அருத்தின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம், ம், ம்.
நாங்க வந்து பொண்ணு அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கணும், எங்களால முடிஞ்சது.
ம். ம், ம்.
அது காஸ்ட்லியா இருந்தாலும் சரி, கம்மி விலையா இருந்தாலும் சரி, நாங்க புடவை வாங்கி கொடுக்கணும்.
ஓகே, ஓகே. ம். ம். ம், ம்.
புடவை வாங்கி கொடுத்துட்டு அவங்க அந்த புடவை கட்டிட்டு ஒரு தட்டு மாதிரி எடுத்து வந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த தட்டுல மாவு, சத்து மாவு, சத்து மாவு சும்மாவுல
ம்.
மைதா மைதா.
மைதா மாவு, அந்த மைதா மாவு கலந்துட்டு அது மேல ஒரு திரி மாதிரி வச்சு விளக்கு மாதிரி வைப்பாங்க.
மைதா மாவு. ம்.
அது அந்த விளக்கு எடுத்து திரி மாதிரி ஆரத்தி மாதிரி எடுப்பாங்க.
ம், ம், ம்.
அது வந்து அம்மாக்கார பொண்ணோட அம்மா வந்து மாப்பிள்ளைக்கு எடுக்கணும். அதுதான் ஆரத்தி. எங்க கல்யாணத்துக்கு மெயின் விஷயமே அதுதான் ஆரத்தி.
ஆரத்தி.
அந்த ஆரத்தில தான் எல்லா விஷயமும்
ம்.
அது ஆரத்தி எடுக்கணும்.
அடங்கி இருக்கு. அது
ஏன்னா ஒரு பொண்ணுக்கு குடுக்குறோன்னா அந்த பொண்ணுக்கு
ம், ம்.
எவ்வளோ
அதான் எங்களுக்குல
ம் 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 ம்
அந்த பொண்ணு எவ்வளோ கரெக்டா இருக்காங்க, அந்த எவ்வளோ அந்த அந்த பொண்ணு கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆரத்தில தான் மெயின் விஷயமே.
ம் ம் ம்
அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்க இதுல வந்து அந்த ஆரத்தி எடுப்பாங்க இல்லையா? அந்த ஆரத்தி எடுக்கும்போது அதான் எங்க கல்யாணத்திலேயே மெயினே அதான்.
அது
ஏன்னா ஒரு பொண்ணோட அம்மாவுக்கு நல்ல பெருமையான விஷயமே அதான். ஏன்னா எப்படின்னா, ஒரு இடத்துல வந்து நம்ம போறோம்னா, ஒரு ஒரு அம்மாவுக்கு 2 பொண்ணு 3 பொண்ணு இருக்கும். ஆனா 3 பொண்ணு ஒரு அப்படியே ஒரு மாதிரியா கல்யாணம் ஆயிராது. ஏன்னா ஒரு அம்மாவுக்கு ஒரு தப்பான பேர் வரலாம், பொண்ணுக்கு ஒரு தப்பான பேர் வரலாம். ஐயோ என்னடி உன் பொண்ணு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான பேர் கூட வந்துடும். ஆனா அந்த 2 பொண்ணோ 3 பொண்ணோ ஒரு பொண்ணோ இருந்தாலும் சரி, அந்த பொண்ணை வளர்த்து கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி அந்த ஆரத்தி மாதிரி எடுப்பாங்க இல்லையா? அது எடுத்து கொடுத்துட்டாலே ஒரு அம்மாங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம் அது.
ம் ம்.
ஏன்னா அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு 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 எப்படி ஒரு ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சாலும் அந்த சந்தோஷம் அதுல கிடைக்காது.
கிடைக்காது.
அந்த அளவுக்கு அது ஒரு கௌரவம் அது எங்க எங்க ஜாதியில.
கௌரவமான விஷயம் அது. ஆமா. Okay okay
அந்த கௌரவம் கெடிக்கலைன்னா அந்த கல்யாணமே அந்த பொண்ணு வளர்த்து கூட பிரயோஜனம் இல்லை எங்க ஜாதியில. அது மாரி
ஓகே ஓகே ஓகே.
எவ்வளோ ஊசி மணி வித்தாலும் சரி, எவ்வளோ வித்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு அந்த அந்த கௌரவம் வராது.
அந்த கௌரவம் எங்களுக்கு வராது.
ஏன்னா அந்த பொண்ணோட அம்மாவுக்கு கௌரவம் கிடைச்சாதான் ஒரு 4 நாள் அப்பட அடிவில் பரவாயில்ல, ஒரு இந்த பொண்ணு வந்து இப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாங்காலங்களுக்கு ஒரு பெருமையா, அவங்க அப்பாங்காலங்களுக்கு தம்பி எல்லாருக்கும் ஒரு பெருமையா இருக்கும் அது.
ம் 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 ம். பெருமையா இருக்கும். இப்போ இந்த ஆரத்தின்றது அந்த கல்யாண பொண்ணோட அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு எடுப்பாங்க,
பொண்ணுக்கு இல்ல, பையனுக்கு.
பொண்ணுக்கு எடுப்பாங்க,
பையனுக்கு,
பையனுக்கு எடுப்பாங்க.
பையனுக்கு எடுப்பாங்க.
மாப்பிள்ளைக்கு
பொண்ணுக்கார அம்மா வந்து எனக்கு பையனுக்கு எடுப்பாங்க,
பையனுக்கு மாப்பிள்ளைக்கு. அந்த பொண்ணுக்கு அம்மா வந்து பையனுக்கு எடுப்பாங்க.
மாப்பிள்ளை
மாப்பிள்ளைக்கு எடுப்பாங்க.
ஓகே. அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து அந்த அம்மாவோ பொண்ணோ ஏதாவது தப்பான விஷயத்துல ஈடுபட்டாலும் அந்த நிகழ்வு அந்த விஷயம் இருக்காது,
ஈடுபட்டாலே அந்த அந்த ஒரு விஷயமே அந்த விஷயம் இருக்காது.
விஷயம் இருக்காது.
ஏன்னா எடுத்துருவாங்க.
திருமணம் நடக்கும்,
நடக்கும். அந்த விஷயம் மட்டும் இருக்காது.
இருக்காது.
அந்த நிகழ்வு மட்டும் இருக்காது.
ஓகே, புரியுது புரியுது.
அது இருக்காது. எப்படி இருக்காதுன்னா,
அந்த கௌரவம் அந்த டயத்துல கெடிக்காது எங்களுக்கு.
கிடைக்காது.
அது இல்லைன்னா அது நாள் படையில அது என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா இது இவ்வளோ கல்யாணம் பண்ணி இவ்வளோ இது பண்ணி கூட என்னடா அது பொண்ணுக்கு ஒரு நிரந்தரம் இல்லையேன்னு சொல்லிட்டு
புரியுது புரியுது. ம்
வளர்த்து கூட வேஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
அந்த அம்மாவும் ஃபீல் பண்ணுவாங்க, வந்த இடத்துலயும் ஃபீல் பண்ண வைப்பாங்க.
அது மாரி.
அது ரொம்ப கஷ்டமாயிடாது.
இப்போ அந்த நிகழ்வு வந்து அந்த ஆரத்தி என்ற நிகழ்வு நடக்கலைன்னா உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க திருமணத்துக்கு வராங்கனாக்கா அவங்க தெரிஞ்சுக்குவாங்கல்ல, இப்போ என்னவோ அப்போ பிரச்சனை நடந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா தெரியும்.
தெரிஞ்சுப்பாங்க.
அது வந்து ஒரு அவமரியாதை மாதிரி.
அவ மரியாதை
ஆமா.
அவமரியாதையா அது நாள் பட அந்த என் குழந்தையும் சரி இன்னொரு குழந்தையும் சரி,
ம்.
அது போற வரைக்கும் அந்த பேச்சு வந்துகிட்டே இருக்கும்.
அது தலைமுறை தலைமுறையா அந்த பேரை வந்துக்கினே இருக்கும்.
வந்துனே இருக்கும். சரி சரி.
அதனால நான் என்னன்னு சொல்ல வரேன்னா, எங்க நரிக்குறவர்லேயே அதுதான் மெயினான விஷயம்.
ம். விஷயம். ஓகே.
நாங்கள் கல்யாணம் பண்றதுக்கு நாங்கள் அவுட் ஹவுஸ்ல எடுத்துட்டு போய் எங்க ஊர் விட்டு ஊர் பக்கத்துல போயிட்டு அந்த கிரவுண்டு அந்த மெயினான விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ பண்ணது. இவ்வளோ எவ்வளோ நான் கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் அந்த இருக்கு அந்த அந்த மரியாதை எனக்கு கிடைக்காது. நிறைய விஷயம் எங்க அதில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அது நிறைய விஷயம் சொல்லாது. ஏன்னா மெயினான விஷயம் எங்க அதுதான் எனக்கு
ஆரத்தி.
ஆரத்தி
ஆரத்தின்றது. அதுக்கப்புறம் டாப்புன்னு சொல்லுவாங்க. எங்க சாமி முன்னாடி வந்து பொங்க சோறு வைப்பாங்க.
பொங்கல் சோறு மாரி.
உங்க சார்
நீங்க எப்படி கோயிலுக்கு முன்னாடி பொங்க சோறு வைக்கிறீங்க, அது பொங்க சோறு வச்சு எங்க அவங்க சாமியும் எங்க சாமி முன்னாடி படிச்சுட்டு நான் வந்து அவங்களுக்கு ஊட்டுற மாதிரி அவங்க வந்து எனக்கு வந்து
ம் ம். ஆமா.
ஊட்டுற மாதிரி
மோந்து வைக்கிற மாதிரி.
அது ஏன் மூக்கெல்லாம் வச்சு அமுக்குறீங்க, வாயெல்லாம் வச்சு அமுக்குறீங்க, அது என்ன அது?
அது ஒரு நிகழ்வு,
அது ஒரு ஐதீகம்.
அது ஒரு ஐதீகம்டா.
ஐதீகமா அது?
கல்யாணத்துக்கு ஒரு ஐதீகம்.
அது அதை பத்தி சொன்னா அது நிறைய சொல்லலாம்.
ஒரு ஆசீர்வாதம் மாதிரி.
அது நான் சிம்பிளா சொன்னா அது ஒரு ஆசீர்வாதம்னு வச்சுக்கலாம்.
ம் ம். ஆசீர்வாதம் தான் அது.
நீங்க எப்படி இப்போ கோயிலாண்ட முன்னாடி அந்த கப்பூரு அது இதெல்லாம் வச்சு படிக்கிறீங்களோ, அதுல வந்து நாங்க எங்க சாமி முன்னாடி வச்சுட்டு நாங்களே இது பண்ணாதான் நாங்க வந்து அந்த பொண்ணு வந்து எனக்கு பண்றது, நான் அவங்களுக்கு பண்றது ஒரு ஐதீகம்.
ஆமா ஆமா. ம் ம்.
அது அது ஐதீகம்.
ஒரு ஐதீகம் அது. ஓகே.
அந்த ஐதீகம் எதுக்குன்னா சாமிக்கு பெருமையா இருக்கும். அது சாமியோட சாப்பாடை
சாமிக்கு பெருமை சேர்க்கறது.
நம்ம சாமி கும்பிடுற மாரி அது மாரி.
இவங்க நாள் படையில இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் ஒண்ணு இருக்கு.
ம் ம் ம். ஓகே.
அது பண்ணா எங்க இதுல ஒரு பெருமை, எங்க சாமிக்கும் பெருமை. அது இது சாமிக்கு பெருமை.
உங்க சாமிக்கு பெருமை அது. ஓகே ஓகே, சாமி.
இது சாமிக்கு பெருமையா இருந்தா நாங்க நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அது ஒரு ஐதீகம் இருக்கு.
ஓகே. சரி சரி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து இது மோந்திரெல்லாம் வச்சு மஞ்சள் மீன் சொல்லுவாங்க, மீன் பிடிக்கிறது. அது மஞ்சள் தண்ணியில ஒரு 5-6 மோதிரம் போட்டுட்டு நாங்க மீன் பிடிக்கோம்.
ம் ம் ம். ம் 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 ம்.
மீன் பிடிக்கும் போது அவங்களும் எடுக்க விடுவாங்க, நாங்களும். நான் 3 முறை ஜெயிச்சா, நான் 2 முறை ஜெயிச்சா நான் வின்னு, அவங்க 2 முறை வின் பண்ணா அவங்க 3 முறை அவங்களும் எடுத்தாலும் அவங்களும் வின்னு.
ம் ம்.
அது மாதிரி.
வின்னு.
ஆனா என்ன மெயினான விஷயம் என்னன்னா, அதுல வந்து பையன்காரன் தான் ஜெயிக்கணும்.
ம் ம் ம். ம். ஏன்னா வந்து
ஏன்னா ஒரு பையனா ஒரு தலை மாதிரி, அது அவங்க ஜெயிச்சா ஒரு மதிப்பா இருக்கும்.
அப்படி பெண் வந்து விட்டு கொடுக்கணுன்றீங்க. அவங்க கையில கிடைச்சாலும் அந்த விட்டு கொடுத்துடணும் அது
விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும்.
இல்ல இல்ல, அப்படி
ஆம்பளைக்கு. ஆமா ஆமா.
சில பேர் விட்டு கொடுப்பாங்க, சில பேர்
அப்படி இல்ல.
சில பேர் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கும் ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, பையனே ஜெயிக்கிறத விட பொண்ணும் ஜெயிக்கணும்.
ம் ம்.
ஏன்னா 2 பேருக்கும் சமத்துவம் இருக்கணும்.
இப்போ உங்க ஃபங்க்ஷன்ல யார் ஜெயிச்சது? உங்க ஃபங்க்ஷன்ல யார் ஜெயிச்சது?
என் ஃபங்க்ஷன்ல வந்து மீன் பிடிக்கிறதுல வந்து அவங்க ஜெயிச்சாங்க.
ம். ஆ ஆ ஆ.
அது நாடன்னு சொல்லுவாங்க. அது வெத்தலை
இந்த வெத்தலை பாக்கு அவுக்கிறது இந்த கையில
ஏம்மா ஜெயிக்க மாப்பிள்ளை ஜெயிக்க வைக்கலையா நீங்க?
பாக்கா வாங்குறது நான் ஜெயிச்சேன்.
ஆ ஆ.
நான் அதான் நான் பெருமையா நினைக்கிறேன். நானே
ரெண்டு
ம் ம் ம்.
ஜெயிக்காம
ம் ம்.
பேரும் சரி சமமா இருக்கணும்.
ஒரு சரி சம ஒரு விஷயத்துல அவங்க ஜெயிச்சாங்க, இன்னொரு விஷயம் நான் ஜெயிச்சேன்.
சரிசமமா. புரியுது புரியுது. ஆ. நீங்க ஜெயிச்சீங்க. ஆ ஆ.
இது ரெண்டுமே இருந்தனால தான் நான் ஒரு பெருமையா நினைக்கிறேன்.
ம். ம் ம்.
சப்போஸ் நான் வந்து அந்த ஜெயிக்கிற சொல்லியிருந்தாலும் நான் விட்டு கொடுத்துருவேன். சப்போஸ் அவங்க ஜெயிக்கிற நிலைமை தான் என்ன விட்டு கொடுத்து, ஏன்னா 2 பேரும் ஒவ்வொரு இதில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த மாதிரி பண்ணோம்.
ம் ம் ம். விட்டு குடுத்துருவாங்க. ஓகே.
அது எங்களுக்கு நடந்திருக்கு.
அது வந்து காலம் முழுவதும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு குடுத்து போணும் அப்படின்றதுக்கான ஒரு நிகழ்வு அது.
விட்டு கொடுக்குற அந்த மாதிரி அது அது கண்டிப்பா அந்த நிகழ்வு இருந்தால் தான் அது வந்து பண்ணுவாங்க.
ஆ, ஆ. ம். அப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயம் இருக்கு.
சில பேர்
ஆ, ஆ.
கண்டிப்பா கண்டிப்பா இதெல்லாம் இதெல்லாம் இருக்கணும்.
சரி, சரி.
இதெல்லாம் இருந்தாதான் ஒரு கல்யாணமே.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு 10 விஷயம் அதுல அடங்கியிருக்கு.
ம். அதே மாரி இந்த வெத்தல பாக்கு குடுத்து, குடுத்து வரவேற்கிறீங்க. அது எப்படி?
அது எப்படின்னா,
ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க பத்திரிக்கை குடுத்துருவீங்களா எல்லா வீட்டுக்கும் போயிட்டு?
ஆ
பத்திரிக்கை குடுத்துருவீங்க.
பத்திரிக்கை அது
அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு வெத்தல எதுக்கு குடுக்குறீங்க?
அது ஒரு மரியாதைக்கு வர
வெத்தலை நாங்க மரியாதைக்கு, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, உங்க நீங்க என்ன வாழ்த்துங்க.
ஆ, ஆ.
எங்கடா வெத்தலை பாக்கு எதுக்குன்னா, எங்க நரிக்குறவர் மக்கள் எல்லாருமே வெத்தலை பாக்கு போடுவாங்க.
அதான் இப்ப நான் பேசும்போது உன்ன வெத்தல பாக்கு வச்சு வரவேற்கணுமா அப்படின்னு சொல்றேன் இல்லையா?
எங்க தாத்தா பாட்டி.
அத நீங்க பண்றீங்க.
அது மாதிரி
ஆ.
அது ஒரு மரியாதை மாரி.
நீங்க எப்படி அவங்களுக்கு
மரியாதை மாரி அது. வாங்க
வெத்தலை பாக்கு
அப்படியே அந்த
கல்யாணத்துக்கு வாங்கன்றது.
வச்சாதான் கல்யாணம் மாரி.
அந்த மாரி.
சத்திரத்துல போகும்போது மிட்டாய் கொடுப்பீங்க நீங்க, இல்ல பூ
ஆ கரெக்ட்,
ஆ
தாம்பூல தை மாதிரி கொடுப்பீங்க.
கரெக்ட், கரெக்ட். பன்னீர் தெளிச்சு மிட்டாயெல்லாம் கற்கண்டுலாம்
ஆ
இப்படி தெளிவீங்க இல்லையா?
குடுத்து அனுப்புவாங்க.
நாங்க எப்படி கொடுப்போம்?
ஆ.
நாங்க எப்படி கொடுப்போம்னா, நாங்க பொண்ணு மாப்பிள்ளை
நாங்க வெத்தலை பாக்கு கொடுத்தாதான்
பொண்ணு மாப்பிள்ளை நேரடியா போயிட்டு வரவேற்கிறீங்க.
அங்கே நின்று நான் நேரடியாக போயிட்டு கொடுக்கணும்.
நேரப்படியே கொடுக்கணும்.
ஆ, ஆ.
அது கொடுத்ததா பரவாயில்லப்பா, நம்மளுக்கு ஒரு மரியாதை
வந்தா
ஆமா.
கிடைச்சிருச்சுப்பான்னு.
அதுவே கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேல நான் பார்த்த வீடியோ எல்லாமே அது அது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு தூங்கிட்டு இருக்காரு வயசானவர்.
ஆ
அவர எழுப்பி குடுக்குறீங்க.
ஆ அது வந்து பொண்ணோட தாத்தா அது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
எங்க தாத்தா
ஏன்னா அவரால் வர முடியாது. அதான் அந்த கல்யாணத்துல அவர் தான் மெயினாக நின்று பண்ணியிருக்கணும். அவர் வர முடியாத சொல்லி நாங்களா
ஓகே.
நடக்க முடியாத சூழ்நிலை அவர்.
போய் கொடுத்தது அது.
குடுத்தது அது. ஓகே.
ஆனால் மெயினாக நாங்கள் தான் போய் கொடுக்கணும் எல்லாருக்கும்.
குடுக்கணும். ம், ம், ம்.
கொடுத்துட்டு அப்படி பண்ணதா
பொண்ணு மாப்பிள்ளை தான் மெயினா
ம்.
அவங்களுக்கும் மரியாதை, எங்களுக்கும் மரியாதை.
சரி சரி.
அந்த அந்த வழக்கங்க அது மெயினாக.
அதெல்லாம் கொடுத்தாதான் அவங்களுக்கு கௌரவம்.
அது ரெண்டாவது அவங்களுக்கும் கௌரவம்.
அவங்களுக்கும் கௌரவம்.
அது மாதிரி குடுக்கலன்னா அவங்க கௌரவமும் குடுக்கலன்னு அவங்க இது
சொல்லிடுவாங்க. அதுவும் ஐதீகத்துல அது இருக்கு, அதை நாங்க செய்யணும் அது.
சொல்லிடுவாங்க. கரெக்ட். சரி, அப்புறம் வந்து இன்னும் ஒன்று, மேக்கப் சுத்தமாக மேக்கப்பே போடாமல் இருக்கு. அதுதான் வந்து உங்கள் வீடியோவில் பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கூட தலையில ஒரு பூ கூட இல்லை. அந்த அளவுக்கு மேக்கப் எல்லாம் பண்றாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். நகை இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு பூ இல்லைன்ற அதுக்கு எதனா பின்னாடி எதனா ஒரு விஷயம் இருக்கா?
அது அப்படி இல்லையா, நாங்க வந்து மேக்கப்.